வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு செடி என்னென்னா பாருங்கள், கேக்டஸ், மினி கேக்டஸ். பாருங்கள், இதோட இலையை பார்த்தீங்களா? ஒவ்வொரு கேக்டஸும் ஒரு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இது வேறு டைப்பு. இதோட இலையோட இதை பார்த்தீங்களா? ஒயிட்டு. இதோட இலையை பாருங்க. அதே மணிக்கு இது பூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது பூத்து முடிஞ்சிருச்சு. பாருங்க, பூத்து முடிஞ்சு இந்த குச்சி மட்டும் நிற்கிதா? இப்போ இது பூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதோட பூவை பாருங்கள், பச்சை கலராக வருது ஃப்ரெண்ட்ஸ். இதே மணிக்கு தான் இந்த கேக்டஸ். இதோட இலையை பார்த்தீங்களா? சைடில் பூரா சிவப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இதோட பூவை அந்த இலையை ஒட்டி சைடில் என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் இருக்குது பூ. அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருவும் ஒரு வித்தியாசம். இந்த கேக்டஸ் ஒரு டைப்பு. பாருங்க, இலையை பாருங்க, இந்த இலை எப்படி இருக்கும். இதே மணிக்கு இங்கே இருக்குது கேக்டஸ். இங்கே இருங்க, ஒவ்வொரு கேக்டஸுக்கும் ஒரு டைப்பு. பூவும் வேறு வேறு கலரில் வருது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக இருக்குது. Thank you friends.